ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா வெளியிட்டிருக்கின்ற கருத்துக்கள் குறித்து பத்திரிகைகள் முக்கியத்துவமான தகவல்களை வெளிப்படுத்தியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையுடைய முதற் பக்கத்தில் அது குறித்த ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. முக்கிய குரல் பதிவை விரைவில் வெளியிடுவேன், வெள்ளை கொடி விவகாரம் தொடர்பில் சரத் பொன்சேகா சூளுரை, வசந்த கரன்னாகொடவுக்கு ஆயுள் தண்டனை எனும் வழங்க வேண்டும் என்பதாக அவருடைய கருத்தை மேற்கோள் காட்டி பத்திரிகைகள் தலைப்புகளை வழங்கியிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. வெள்ளை கொடியுடன் வந்தவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொள்ளுமாறு நான் ஒருபோதும் உத்தரவு பிறப்பிக்கவில்லை. வெள்ளை கொடி விவகாரம் ராஜபக்சர்களுடைய கதையாகும். இந்த வழக்கில் மஹிந்த ராஜபக்சவுக்கு இணக்கமான நீதியரசர் ஒருவர் செயற்பட்டார் என்ற விடயங்களை மையப்படுத்தியே அந்த தகவல் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். குறிப்பாக அந்த நீதியரசருடைய பெயரையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். விஜய் சுந்தர எனக்கு எதிராக தீர்ப்பளித்திருந்தார். வெள்ளை கொடி விவகாரம் பற்றிய முக்கிய குரல் பதிவை விரைவில் வெளியிடுவேன் என்று முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கின்றார். முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட கொழும்பிலிருந்து பதினோரு மாணவர்களை கடத்தி கப்பம் பெற்று பின்னர் அவர்களை திருகோணமலைக்கு கொண்டு சென்று கொலை செய்தார். இவருக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். இராணுவத்தினர் என்பதனால் இராணுவத்தினர் செய்யும் குற்றங்களையும் சட்டவிரோத செயல்களையும் மூடி மறைக்க முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார்.
ඒතර මට විශාල ප්‍රශ්නයක් තිබුණා. යුද පිටියේ පතුරන් තෝග අවසන් වෙලා මම ඒ වෙලේ ගෝඨාභයට ගිහිල්ලා කිව්වා යුද්ධ කරගෙන යන්න අමාරුයි, පතුරන් නැතුව, විශේෂයෙන්ම කාලතුවක්කු පතුරන් වල විශාල හිගයක් තිබුණා. ඒතර ගෝඨාභය දුන්න ඉතා සැහැල්ලුවෙන් දුන්න උත්තරේ තමයි මට. කෙලින්ම මට කිව්වා සරත් ඔයා දන්නවනේ අපි මේ ණයටනේ චීනෙන් ගන්නෙ. ඉතින් චීනෙන් එවන්නේ නැත්නම් මට කරන්න දෙයක් නෑ කිව්වා. මට සල්ලි දෙන්න බෑ කිව්වා ඔයගොල්ලෝ.
கொழும்பில் நேற்று விசேட ஊடகவியலாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்து கருத்து தெரிவிக்கையிலேயே மேற்கண்ட விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
බලලා මම එහෙම ඇවිදගෙන ගියා බැසිල් රාජපක්ෂගේ ඔෆිස් එකට. එයාට ගිහිල්ලා මං එයා ඉස්කෝලේ මාත් එක්ක එක පන්තියේ හිටියේ.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச திருடன் என்பதை இந்த நாட்டில் சிறு பிள்ளை கூட நன்கு அறியும்.
ඒ ඇසුරුම් තිබුණ නිසා මම එයාට කිව්වා මෙහෙම ප්‍රශ්නයක් තියෙනවා. මට පාකිස්තානෙන් හරි කොහෙන් හරි මේ පතුරන් සල්ලි වලට ගන්න පුළුවන්.
உயர் நீதிமன்றம் தீர்ப்பினூடாக மஹிந்த ராஜபக்ச மற்றும் அவரது குடும்பம் அரச நிதி மோசடியாளர்கள் என்று தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறது.
ගන්න මේක ගන්න මිලියන ඩොලර් මිලියන සීයක් විතර ඕනේ කියලා. බැසිල් රාජපක්ෂ එකපාරටම ටෙලිෆෝන් එක උස්සලා කෙලින්ම ටීවී එක කිව්වා ශ්‍රී හමුදා කට්ටියට ඩොලර් මිලියන සීයක් දෙන්න කියලා.
இவர்கள் பொருளாதார படுகொலையாளர்கள் என்பதும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ராஜபக்சர்கள் இந்த நாட்டின் சொத்துக்கள் மற்றும் அரச வளங்களை கொள்ளையடித்து ஆசியாவில் செல்வந்தர்களாகினார்கள்.
අවශ්‍යතාවයක් තියෙනවා. විනාඩි පහෙන් ඒක කරා. ඒක හම්බුණා. ඊට පස්සේ මුදලින්ම ඩොලර් මිලියන හැට පහක් පාකිස්තාන හමුදාවත් එක්ක කතා කරලා ඒගොල්ලෝගේ තොගයෙන් දුන්නා මට.
ராஜபக்சர்களுடன் இணைந்து நாட்டை சூறையாடியவர்கள்தான் ராஜபக்சர்களுக்கு இன்றும் புகழ் பாடுகிறார்கள்.
ඊට පස්සේ භූමියේ ප්‍රශ්නේ විසඳුණා.
வெள்ளைக்கொடி விவகாரம் பற்றி ராஜபக்சர்களுடைய சகாக்கள் என் மீது தற்போது குற்றம் சாட்டுகிறார்கள்.
ඒ බැසිල් රාජපක්ෂ එක්ක මම කතා කරගෙන හිටියා වෙලේ පැයක් විතර. එතනදී එයා මට කිව්වා ඔය දෙදහස් පහේ එල් ටී ටී සල්ලි දුන්න කතාව බැසිල් රාජපක්ෂ ඒ වෙලේ මට කිව්වා.
இறுதிக்கட்ட யுத்தம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் ஆயுத கொள்வனவுக்காக நான் சீனா சென்றிருந்தேன்.
අපි මෙහෙවර කරා දෙදහස් පහේ එල් ටී ටී එක අපිට පොරොන්දු වුණා දෙදෙනා ජනතාව බන්ධනාගාරයක නවත්තනවා කියලා අපේ ඉල්ලීම මත.
இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஐந்தாம் மாதம் பதினோராம் தேதி காலை நான் சீனாவிலிருந்து இலங்கைக்கு வந்த பொழுது கோட்டாபய ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, பசில் ராஜபக்ச, எரிக் சொல்ஹெய்ம், என்எஸ்டி இன்டர்நேஷனலின் பிரதிநிதி, ஐசிஆர்சி அமைப்பினுடைய பிரதிநிதி ஆகியோர் ஒன்றிணைந்து வெள்ளைக்கொடி பற்றி பேசியிருக்கிறார்கள்.
අපි ඒගොල්ලෝගෙන් ඇහුවා අපි මොනවද ඕගොල්ලන්ට ඒ වෙනුවෙන් කරන්න ඕනේ? අපි මොකක් හරි සුහදතාවය මත මොනවද කරන්න ඕනේද? එතකොට කිව්වා පරිභෝජනීන්ට පාවිච්චිය සඳහා ඕඩර් කරපු විශාල බෝට්ටු කිව්වා වගේ මැලේසියාවේ තියෙනවා, ඒවට සල්ලි ගෙවන්න තියෙනවා.
இந்த வெள்ளைக்கொடி விடயம் பற்றி ராஜபக்சர்கள் எவரும் எனக்கு அறிவிக்கவில்லை.
ඒ සඳහා ඩොලර් මිලියන දෙකක් ඕනේ කියලා.
இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு பிரபாகரனின் துணையில்தான் மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றார்.
අපි කිව්වා කිසි ප්‍රශ්නයක් නෑ. අපි ඒක වහාම බාර දෙන්නම් කියලා. ඒක ගැන තමයි ටිරාන් අලසුත් ඔය කතා කරන්නේ.
யுத்தத்தை காரணம் காட்டி தமது அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ளவே ராஜபக்சர்கள் முயற்சித்தார்கள்.
හැබැයි ඒ උඩර මල්ල පිටින්ම ගෙනිහිල්ලා පින්නතියට ගිහිල්ලා ප්‍රභාකරන්ට දුන්න කියලා තමයි බැසිල් මට කිව්වේ.
அதற்கு நாங்கள் இடமளிக்கவில்லை.
කියලා කිව්වා එහෙට එනකොට එතන හිටියා උඩරට සිංහල දේශපාලනඥයෝ කියලා කිව්වා.
யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வராமல் இருந்திருந்தால் ராஜபக்சர்கள் பிள்ளையான், கருணா ஆகியோரை தாலாட்டுவதை போன்று பிரபாகரனையும் தாலாட்டியிருப்பார்கள்.
එතකොට නාවික හමුදාව පහර දුන්නොත් විශාල ප්‍රහාරක බෝට්ටු ඩෝරා වගේ සයිස් විදිහේ ආකාරයේ ගන්න සල්ලි දුන්නා නම් ඩොලර් මිලියන දෙකක්.
அமைச்சு பதவிகளையும் வழங்கியிருப்பார்கள். வெள்ளைக்கொடி விவகாரம் ராஜபக்சர்களுடைய கதையாகும். இந்த விடயம் பற்றி ஊடகவியலாளர் பிரெட்ரிகா ஜான்ஸால் என்னிடம் கேட்கப்பட்ட பொழுது இது தொடர்பில் நீங்கள் கேட்பதற்கு முன்னர் இரண்டு ஊடகவியலாளர்கள் என்னிடம் இது பற்றி கேட்டார்கள் என்று மாத்திரமே குறிப்பிட்டேன்.
එයා විශ්වවල විකුණයි. එතකොට සටන් විරාමයකුත් නෑ. එතකොට ත්‍රිවිධ හමුදාව එල් ටී ටී එකත් එක්ක සටන් කරන වෙලාව. එතකොට ඒ බෝට්ටු වලින් ගහලා තමයි හතරවෙනි ලංකාවේ නාවික හමුදාවේ දෝරා දහයක් තිබුණා.
ஆனால் அந்த ஊடகவியலாளர் இதனை மாற்றி எழுதினார்.
නාවික හමුදා එකසිය පනහක් විතර මිනිස්සු මෙහෙ නීතිපක්ෂයට පත් වුණා.
பிரெட்ரிகா ஜோன்சால் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு முன்னர் தன்னை தூதுவராக நியமிப்பதற்கு கோட்டாபய ராஜபக்சவுக்கு வாக்குறுதி வழங்கியதாக குறிப்பிட்டிருந்தார்.
ඒ මහින්ද රාජපක්ෂ සල්ලි දුන්න ඒ දීපු සල්ලි වලින් ගත්ත බෝට්ටු වලින් ඇවිල්ලා ගහලා. නේවි එකට මහින්ද රාජපක්ෂ විතර ද්‍රෝහි වෙලා නැහැ මේ රටේ කිසිම රාජ්‍ය නායකයෙක්.
வெள்ளைக்கொடி விவகாரம் பற்றி இரண்டாயிரத்து ஒன்பது ஐந்தாம் மாதம் பதினேழாம் தேதியன்று அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச முன்னாள் இராணுவ தளபதி ஷவேந்திர சில்வாவிடம் தொலைபேசியில் உரையாடியிருக்கிறார்.
මේ අතර යුද ජයග්‍රහණය පෙනීපෙනී පිටරට ජීවත මහින්ද රාජපක්ෂ මහතා සටන් විරාමයක් ආරම්භ කිරීමට කළ නියෝගය සම්බන්ධයෙන් තමන් පසුගියදා මාතරදී කළ හෙළිදරව්වට එරෙහිව විවිධ පාර්ශ්වවලින් කළ චෝදනා පිළිබඳවද ඔහු මෙහිදී කරුණු දැක්වුවා.
ஆகவே வெள்ளைக்கொடி விவகாரம் தொடர்பில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தை தொடர்பான குரல் பதிவு ஒன்று என்னிடம் இருக்கிறது. அதனை வெகு விரைவில் வெளியிடுவேன்.
දේ
வெள்ளைக்கொடி விவகாரம் ராஜபக்சர்களுடைய சூழ்ச்சி. இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட மூவரடங்கிய நீதியரசர் குழாமில் தலைமை தாங்கிய நீதியரசர் விஜயசுந்தர மஹிந்த ராஜபக்சவுக்கு நெருக்கமானவர்.
ජයග්‍රහණය කරා දෙදහස් නවය ජනවාරි හතර ගෝඨාභය දාලා ඊට පස්සේ දෙදහස් නවය ජනවාරි විසිහය මුලතිව්වත් ඇල්ලුවා.
இவரது மகளின் திருமணத்துக்கு ராஜபக்ச சென்றுள்ளார். டொயோட்டா கார் ஒன்றையும் இதற்கு பரிசளித்திருக்கிறார்.
මගේ රණවිරුවෝ දෙන්නා ධාරා පන්සිය පමණක් පූජා කරලා තිබුණා.
இந்த மூவரடங்கிய நீதியரசர் குழாமில் இருந்த நீதியரசர் வராவல எனக்கு எதிரான தீர்மானத்திற்கு எதிர்ப்பை வெளிப்படுத்திய போது நீதியரசர் விஜயசுந்தர அவரை தகாத வார்த்தையால் கடுமையாக திட்டியிருக்கிறார்.
දෙදහස් නවය ජනවාරි වෙනකොට අපි අවසානයේ පෙනී පෙනී හිටියේ. නීතියකුත් වට කළා. වාදීන් ඔක්තෝබර් දහය වැඩි කිරීම කාලයකට කොටු කරලා තිබුණා.
ஆகவே வெள்ளைக்கொடி விவகாரம் எனக்கு எதிரான செயற்பாடு.
වෙනකොට පස්සේ ජනවාරි විසිහය වෙනකොට. එතකොට මුලතිව් ජනවාරි විසිහය වෙනකොට.
யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த ராஜபக்சர்களுக்கு பயணத்தடை விதிக்கப்பட்டிருக்கிறது.
ජනවාරි විසිහත ගෝඨාභය මගෙන් උත්තර කියනවා කතා කරලා සමාන වෙන්න සරත් ඔයා දැන් අවුරුදු දෙකමාරක් යුද්ධ කරා.
சரத் பொன்சேகாவுக்கு பயணத்தடை இல்லை என்று ராஜபக்சர்களுடைய சகாக்கள் குறிப்பிடுகிறார்கள். உண்மையில் எனக்கு பயணத்தடை உள்ளது, ராஜபக்சர்களுக்கு தான் பயணத்தடை இல்லை.
දැන් මාසයක් තියෙන පොඩි රෙස්ට් එකක් ගන්න.
இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு அமெரிக்காவில் குடியேறுவதற்கு எனக்கு கிரீன் அட்டை மூலம் வாய்ப்பு கிடைத்தது.
මුලතිව් බලන ජනවාරි විසිහය විසිහත තමයි මේ කියන්නේ. එතකොට අපි දන්නවා තව මාස දෙකක් ඇතුළත මේක ඉවරයි කියලා.
யுத்தம் முடிவடைந்தவுடன் ராஜபக்சர்கள் அந்த அட்டையும் ரத்து செய்தார்கள்.
මං කිව්වා මට රෙස්ට් එකක් ඕනේ නෑ. ඒකේ අවසානයේ කියනවා මම මේක අතාරින්නේ නෑ.
இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஆட்சி மாற்றத்தை தொடர்ந்து ஐக்கிய நாடுகள் சபை கூட்டத்தொடருக்கு செல்வதற்கு அப்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன எனது பெயரையும் பரிந்துரைத்தார்.
ජනවාරි විසිඅට වෙනිදා මහින්ද රාජපක්ෂ කතා කරලා මට නියෝගයක් දෙදහස් නවය ජනවාරි විස්ස විසිඅට ජනවාරි පළවෙනිදා සටන් විරාමයක්.
எனக்கு எதிராக பயணத்தடை உள்ளதால் விசா வழங்க முடியாது என்று அமெரிக்கா மறுப்பு தெரிவித்தது.
ගෝඨාභය නවතිලා සටන් විරාමයක් ඉල්ලන්නේ නෑ. ගෝඨාභය දැන් ජයග්‍රහණය පස්සේ ඇවිල්ලා ඉන්නේ.
முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட கொழும்பிலிருந்து sinhala இளைஞர் ஒருவர், முஸ்லீம் இளைஞர் ஒருவர், ஒன்பது tamil இளைஞர்கள் என பதினோரு இளைஞர்களை கடத்தி கப்பம் பெற்று பின்னர் அவர்களை திருகோணமலைக்கு கொண்டு சென்று கொலை செய்தார்.
සටන් විරාම අවස්ථාවක් තියෙනවා. එතකොට හමුදා ශක්තිය ගන්න අවශ්‍ය.
இந்த பதினோரு இளைஞர்கள் திருகோணமலை பகுதியில் வைக்கப்பட்டிருந்ததற்காக முன்னாள் கடற்படை தளபதி சின்னையா குறிப்பிட்டிருந்தார். எனவே இராணுவத்தினர் குற்றம் செய்திருந்தால் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். வசந்த கரன்னாகொட செய்த தவறுக்கு அவருக்கு ஆயுள் தண்டனையிடம் வழங்கப்பட வேண்டும். இராணுவத்தினர் என்பதனால் இராணுவத்தினர் செய்யும் குற்றங்களையும் சட்டவிரோத செயல்களையும் மூடி மறைக்க முடியாது என்பதான விடயமும் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அதுபோல மற்றொரு பிரதான விடயமும் அவரால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. வீரகேசரி பத்திரிகையின் உட்பக்கத்தில் அதற்கு பின்வருமாறு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. தேச துரோகியான மஹிந்தவுக்கு மரண தண்டனை வழங்கப்பட வேண்டும், முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா கூறுகிறார் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை காணலாம். குறிப்பாக நேற்றைய தினம் கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் பொழுது இன்னும் பல கருத்துக்கள் அவரால் வெளிப்படப்பட்டிருக்கின்றன. மாத்தறை பகுதியில் அண்மையில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு நான் குறிப்பிட்ட விடயங்கள் பிரதான பேசு பொருளாக்கப்பட்டது. ஒரு சிலர் எனக்கு எதிராக கீழ்த்தரமான விமர்சனங்களையும் முன்வைத்திருக்கிறார்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போதும் அதற்கு பிற்பட்ட காலத்திலும் செயற்பட்ட விதம், அதனால் நாட்டுக்கு ஏற்பட்ட பாதிப்பு, குறிப்பாக இராணுவத்துக்கு ஏற்பட்ட பாதிப்பு குறித்து ஊடகங்களுக்கு ஒரு சில விடயங்களை குறிப்பிட்டிருந்தேன். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக மஹிந்த ராஜபக்ச செய்த தேச துரோக செயற்பாட்டை அவருடன் நெருக்கமாக இருந்த முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு காலப்பகுதியில் வெளிப்படையாக குறிப்பிட்டிருந்தார்.
மஹிந்த ராஜபக்ச செய்த துரோகத்துக்காக செயற்பாட்டை நான் வெளிப்படையாக குறிப்பிட்டிருக்கிறேன். இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாத காலப்பகுதியில் இலங்கை இராணுவத்துக்கு துப்பாக்கி தோட்டாக்கள் வழங்குவதை சீனா நான்கு மாதத்துக்கு இடைநிறுத்தியது. ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறுகின்ற நிலையில் மேற்குலக நாடுகளை பகைத்துக் கொள்ளக்கூடாது என்பதற்காக சீனா துப்பாக்கி தோட்டாக்கள் அடங்கிய கப்பல்களை இலங்கைக்கு அனுப்பி வைக்கவில்லை. இது இலங்கை இராணுவத்திற்கு பாரிய நெருக்கடியை ஏற்படுத்தியிருந்தது. இதனை நான் தற்போது யுத்தத்தை முடித்தவர் என்று புகழ்பாடும் கோட்டாபய ராஜபக்சவிடம் சென்று குறிப்பிட்ட பொழுது அவர் அதற்கு மிகவும் சாதாரணமாக சீனா கடன் அடிப்படையில் தான் தோட்டாக்களை வழங்குகிறது, அவர்கள் வழங்காத போது அவற்றை கொள்வனவு செய்வதற்கு நிதி வழங்க முடியாது என்று குறிப்பிட்டார். அதன் பின்னர் பொருளாதார நிபுணர் என்று குறிப்பிடும் பசில் ராஜபக்சவின் அலுவலகத்துக்கு சென்றேன். தோட்டாக்கள் தட்டுப்பாடு தீவிரமடைகிறது, பாகிஸ்தான் அல்லது வேறு நாடுகளிடம் பேசி என்னால் தோட்டாக்களை பெற்றுக்கொள்ள முடியும், ஆகவே அதற்கு நூறு மில்லியன் டாலர்களை பெற்றுத்தருமாறு கோரினேன். அவர் அந்த கடமை அப்போதைய ஜனாதிபதியினுடைய செயலாளர் பி பி ஜெயசுந்தரவை தொடர்பு கொண்டு நூறு மில்லியன் டாலர்களை பெற்றுக் கொடுத்தார். அப்போது பசில் ராஜபக்சவிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் tamil மக்கள் வாக்களிக்காமல் இருப்பதற்கு விடுதலை புலிகளுடன் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்தோம். மலேசியாவில் இருந்து வாங்கிய படகுகளுக்கு இரண்டு மில்லியன் டாலர் செலுத்த வேண்டியிருக்கிறது என்று புலிகள் குறிப்பிட்டார்கள். நாங்கள் அந்த நிதியை வழங்கினோம் என்று என்னிடம் குறிப்பிட்டார். இதனை நான் டிரான் அலஸ் இரண்டாயிரத்து பத்தில் குறிப்பிட்டிருந்தார். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்காக வெளிநாட்டிலிருந்து கிடைத்த நிதியை கிளிநொச்சிக்கு சென்று பிரபாகரனிடம் ஒப்படைத்ததாகவும் அந்த இடத்தில் மலைநாட்டு அரசியல்வாதி ஒருவரும் இருந்ததாகவும் பசில் ராஜபக்ச குறிப்பிட்டார். இலங்கை இராணுவத்துக்கு தோட்டாக்கள் இல்லாத சந்தர்ப்பத்தில் விடுதலை புலிகளுக்கு நிதி வழங்கியது தேச துரோக செயற்பாடா இல்லையா? இலங்கை கடற்படைக்கு மஹிந்த ராஜபக்சவை போன்று வேறெந்த அரசு தலைவர்களும் துரோகம் இழைக்கவில்லை என்பதையும் அவர் நேற்றைய ஊடக சந்திப்பில் தெரிவித்திருந்தார். இரண்டாயிரத்து ஒன்பது ஜனவரி மாதமளவில் கிளிநொச்சி, முல்லைத்தீவு ஆகிய பகுதிகளை கைப்பற்றியிருந்தோம். புதுக்குடியிருப்பு பகுதியை சுற்றி வளைத்திருந்தோம். இவ்வாறான பின்னணியில் இரண்டாயிரத்து ஒன்பது பத்தாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கோட்டாபய ராஜபக்ச என்னை தொடர்பு கொண்டு, சரத், இரண்டு வருடமாக கடுமையாக போராடுகிறீர்கள், ஆகவே மிகுதி பொறுப்பை ஜகத் ஜெயசூரியவுக்கு ஒப்படைத்துவிட்டு ஓய்வெடுங்கள் என்று அன்பாக குறிப்பிட்டார். எவர் மீதும் நம்பிக்கை இல்லை, ஓய்வெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆகவே இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவேன் என்று கோட்டாபய ராஜபக்சவுக்கு நான் பதிலளித்தேன். யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வரும் சூழலில் மஹிந்த ராஜபக்ச இரண்டாயிரத்து ஒன்பது முதலாம் மாதம் முப்பத்தி ஒன்று மற்றும் பிப்ரவரி முதலாம் திகதிகளில் நாற்பத்தெட்டு மணி நேர போர் நிறுத்தத்தை அறிவித்தார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி விடுதலை புலிகள் இரண்டாயிரத்தி இருபது முதலாம் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இரவுகளில் இரவு களப்பு ஊடாக வந்து எம் மீது தாக்குதல் நடத்தினார்கள். பாதுகாப்பு கட்டமைப்பு சேதமடைந்து ஓரிரு நாட்களில் திட்டமிட்டு இந்த தாக்குதலை புலிகளால் மேற்கொள்ள முடியாது. தாக்குதல் பற்றி மஹிந்த ராஜபக்சவுக்கு புலிகள் முன்கூட்டியே அறிவித்திருக்கிறார்கள். அதன் பின்னர் தான் மஹிந்த ராஜபக்ச போர் நிறுத்தத்தை அறிவித்திருக்கிறார். எனவே யுத்தத்தால் ஏற்பட்ட சொத்து மற்றும் உயிரிழப்புகள் அனைத்துக்கும் மஹிந்த ராஜபக்சவை பொறுப்பு கூற வேண்டும் என்ற விடயம் அவரால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. சிங்கம் என்று குறிப்பிட்டுக் கொள்ளும் மஹிந்த ராஜபக்ச ஒரு சில தேரர்கள் ஊடாக போர் நிறுத்தத்தை அறிவிக்கவில்லை என்று குறிப்பிட்டுக் கொள்கிறார்கள். மஹிந்த ராஜபக்சவுக்கும் இந்த நாட்டுக்கும் இராணுவத்துக்கும் துரோகம் இழைத்தவர் வேறு நாடுகளில் இவ்வாறு துரோகம் இழைத்திருந்தால் நிச்சயம் மரண தண்டனை வழங்கப்படும் என்ற கருத்து அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம்.